வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டைமனாறு தனு வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இது எமது கல்வி நிலையத்தில் நடைபெற்ற வினாத்தாள். இந்த வினாத்தாள் இந்த பகுதி 1 ஏயில் உள்ள வினாக்கள் ஒரு வீடியோவிலையும் பகுதி 1 பியில் உள்ள முதல் 3 வினாக்களை இன்னும் ஒரு வீடியோவாகவும் பார்த்துருக்கோம். இந்த வகுப்பில், அதாவது இது வந்து சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். அப்போ இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது பகுதி 1 பியில் நான்காம் வினாவாக வந்த வட்ட வரைவையும் ஐந்தாம் வினாவாக வந்த நிகழ்தகவு தொடர்பான வினாவையும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் எந்த குறித்த இரண்டு வினாக்களையும் இதுவரைக்கும் செய்து பார்க்கலன்றா கட்டாயம் செய்து பாருங்கூடா. டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போடலைன்றா கட்டாயம் போடுவேன், ஆனால் சில நேரம் தாமதமாகலாம். ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு பேப்பர் வேணுமெண்டா நீங்கள் மற்ற ஏற்கனவே பதிவிட்ட வினாத்தாள்கள் இந்த வீடியோக்கு கீழே டெலிகிராம் குரூப் இந்த லிங்க் போட்டிருப்பேன். டெலிகிராம் குரூப்பில் இல்லாட்டி நீங்கள் SL Maths Tamil அப்படின்னு சொல்லி தேடியும் சர்ச் பண்ணியும் அதில் இணைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதில் போயிட்டு ஃபைலுக்குள்ளே போனீங்களா உங்களுக்கு நான் ஏற்கனவே பதிவிட்ட எல்லா வினாத்தாள்களையும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த குறித்த வினாத்தாள் கடைசியாக அப்லோட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ அதை எடுத்து நீங்கள் செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா எங்களோட வைவர் வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்புகள் இந்த லிங்க் வந்து வீடியோவுக்கு கீழே பதிவிட்டு கொண்டிருக்கேன். ஸோ அதில் இணைந்து கொண்டீங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் வினாத்தாள்கள் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்குகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனாடி எனக்கும் ஒரு வருமானம் இதன் மூலம் கிடைக்குது, உண்மைதான். ஆனால் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதம் கற்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற குட்டி குட்டி சந்தேகங்களை தீர்த்து கொள்றதுக்கு வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். கொஞ்சம் பெரிய டவுட்டாக இருந்தால் நான் அதை வகுப்பில் டிஸ்கஸ் பண்ணி மற்ற மாணவர்கள் இருக்கிற நேரமே அதை டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனாடி அது மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். நீங்கள் கேட்குற சந்தேகம் வந்து மற்றவர்களுக்கும் பிரியோசனமாக இருந்தால் தான் அந்த வகுப்பில் போட்டு கதைப்பேன். வகுப்பு இந்த நடைபெறதுக்கு கொஞ்சம் முன்னுக்கோ இல்லை வகுப்பு நடைபெற்று முடிந்ததுக்கு பிறகும் அந்த கலந்துரையாடல் இடம்பெறும். ஸோ அதனாடி அது உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். இணைந்து கொள்றதுண்டா தாராளமாக அது தொடர்பான விவரங்களை என்னோட கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 4, பகுதி 1 பியில் நாலாவது கேள்வி. பாடசாலை ஒன்றிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிய மாணவர்களின் விவரத்தை வட்ட வரைவு காட்டுகின்றது. ஒரு பாடசாலையிலேருந்து பல்கலைக்கழகம் கேம்பஸுக்கு போனாக்கள் யார் யார்? விஞ்ஞான பீடத்துக்கு போனாக்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, மருத்துவ பீடத்துக்கும் போயிருக்காங்க, கலைப்பீடத்துக்கு போனாக்கள் தான் கூடுதலானாக்கள் போயிருக்கேன். ஏன்னா கலைப்பீடத்துக்கான பிரதேசம் தான் பெரிய பிரதேசமாக இருக்குது. ஏன்னா கலைப்பீடத்தில் நிறைய கோர்சஸ் இருக்கிறதால கலைப்பீடத்துக்கு தெரிவாகிற மாணவர்கள் அந்த எண்ணிக்கையும் உண்மையிலேயே கூடத்தான். கலைப்பீடத்துக்கு தெரிவாகிய மாணவர்களை காட்டும் ஆரச்சிறை கோணத்தை காண்க. நமக்கு என்ன ஒரு விஷயம் பிள்ளைகள், ஒரு வட்ட வரைவு முழுமையாக 360 பாகையும் பயன்படுத்தணும். ஸோ கலைப்பீடத்துக்கான ஒரே ஒரு ஆரச்சிறை கோணம் மட்டும்தான் தெரியாது. எப்படி அந்த ஆரச்சிறை கோணத்தை காணலாம்? மொத்த கோணங்களையும் கூட்டுத்தொகை 360 பாகை. ஒரு சின்ன சமன்பாடு 105 பாகை 90, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? 90 45 இந்த எக்ஸையும் கூட்டினா மொத்தமாக 360 பாக வரணும். 105 90 195 40 240 வருது பாருங்கூடா. 240ஓட எக்ஸை கூட்டினா 360 பாகைன்னு வருது. ஸோ எக்ஸ் சமன் 240 அங்கே வந்து கழிச்சா எங்களுக்கு டக்குன்னு கழிச்சு சொல்ல முடிய முடியாண்டா நாங்கள் கழிச்சு ஒரு வரி காட்டணுமென்ற அவசியம் இல்லை பிள்ளைகள், நேரடியாக நீங்கள் போடலாம். எத்தனை பாக எக்ஸ் அந்த குறித்த கலைப்பீடத்தை குறிக்கிற ஆரைச்சிறை கோணம் எத்தனை பாக? 120 பாகை அப்படின்றத விட 120 பாகை என்ற விட இருந்தால் சரி போடுங்க, புள்ளி திட்டம் சொல்கிறேன்னா. வர்த்தக பீடத்துக்கு 21 மாணவர்கள் தெரிவாகியுள்ளனர் எனின் மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை. வர்த்தக பீடத்துக்கு 21 மாணவர்கள் தெரிவாயிருக்கு. அந்த 105 பாகையில் வகை குறிப்படுது 21 மாணவர்கள் என்றா. கேட்டது மருத்துவ பீடம். இந்த மருத்துவ பீடத்துக்கு தெரிவாகிய மாணவர்கள் இந்த எண்ணிக்கையை காணும். நேர்வீத சமல்ல செய்வோம். பின்னமெண்டா நாங்கள் என்ன செய்யணும்னா மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை கண்டுதான் மருத்துவ பீடத்துக்குரிய பின்னத்தால் பெருக்க வேண்டியிருக்கும். ஆனால் இது நேர்வீத சமன் கொஞ்சம் பொருத்தமானதாக இருக்கும். 105 பாகையில் எத்தனை மாணவர்கள் வகை குறிக்கப்படுகிறார்கள்? 21 மாணவர்கள் வகை குறிக்கப்படுகின்றார்கள். அப்படி என்றால் 45 பாகையில் வகை குறிக்கப்படுகின்ற மாணவர்கள் இந்த எண்ணிக்கை. நேர்வீத சமன்ல குறுக்கு பெருக்கம் சமன். அப்போ அந்த இடத்துக்கான விடையை நேரடியாக போட போகிறேன். 45 21 பெருக்கி இந்த எதிரே இருக்கிற ரெண்டு பேரும் பெருக்கி இவருக்கு எதிரே இருக்கிறவர் வந்து பிரிப்பேன். 105ஆல் பிரிக்கணும். ரைட். வெட்டக்கூடியதுண்டா 21ஆல் 105 வெட்டலாம். 105 வெட்டினா 5 முறைன்னு நினைக்கிறேன். சரி ஒன்று பாருங்க கூட, 5 முறை. சில 5ஆல் 45 வெட்டினீங்கன்னா சரியா உங்களுக்கு 9 முறை என்று வரும். ஆகவே அந்த மருத்துவ பீடத்துக்கு தெரிவாகிய மாணவர்கள் இந்த எண்ணிக்கை எத்தனை பேர் மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க, மருத்துவ பீடத்துக்கு போயிருக்காங்களே எத்தனை பேர்? 9 பேர் அப்படி என்று வரும். ரைட். உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா பிள்ளைகள், இப்போதைக்கு இந்த குறித்த இதை சொல்றது புள்ளி வீரவியல் என்று சொல்றது, தரவுகளை வகை குறித்தலும் காட்சிப்படுத்தலும் இருந்து உங்களுக்கு செகண்ட் டேர்ம் நீங்கள் 11ஆம் ஆண்டு செகண்ட் டேர்ம் படிக்கிற வரைக்கும் வட்ட வரைவு மட்டும்தான் படிச்சிருக்கிறீங்க. தரம் 10ல் படித்த வட்ட வரைவு அப்போ கட்டாயம் ஃபஸ்ட் டேர்ம் எக்ஸாமுக்கு வரப்போகுது. ஆனால் செகண்ட் டேர்ம் வரை படிக்க நீங்கள் வளைவுறு வரையம்ன்றது ஒன்று படிச்சிருப்பீங்க, திரள் மீறன் வளைவு படிச்சிருப்பீங்க. அதனாடி என்னென்ன நடக்கும்னா செகண்ட் டேர்மோ தேர்ட் டேர்மோ எனக்கு தெரியல, அது படித்த பிறகுலேருந்து உங்களுக்கு அந்த 3 பகுதியில் எதுவும் வரலாம். இப்போ இருக்கிற நடைமுறையை பார்த்தீங்கன்னா வட்ட வரைவிலேருந்து திரள் மூரன் வலைக்கு போகிற மாதிரி அப்படி கன பகுதிகள் இப்போ வருது. ஸோ அப்படியான கேள்விகளை நாங்கள் பிறகுதான் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு எங்களுக்கு முதலாம் தவணை பரீட்சைக்கு வர போகிறது ஒரு வட்ட வரைவு தொடர்பான கேள்வி கட்டாயம் வர. பாடசாலையிலிருந்து இக்குறித்த 4 துறைகளுக்கும் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. அதாவது பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மொத்த மாணவர்கள். திரும்பவும் ஒப்பிடுவோம். எப்பவும் தந்ததை வச்சு ஒப்பிடுவோம், நம்ம கண்டதை வச்சு ஒப்பிடாம தந்ததை வச்சு ஒப்பிடுவோம். ஏனென்றால் தச்சமே இதுலேயும் ஒரு புலை விட்டுருந்தாலும் அந்த புலை அடுத்ததில் பாதிக்காது. ஸோ 105 பாகையில் நேர்வீத சமநிலையை செய்வோம் பிள்ளைகள். 105 பாகையில் மொத்தம் எத்தனை மாணவர்கள்? 21 மாணவர்கள் வகை குறிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் மொத்த மாணவர்கள் இந்த 4 துறையிலையும் தெரிவு செய்யப்பட்ட மொத்த மாணவர்களை தான் கேட்டிருக்கு. நீங்கள் கேட்கலாம், எங்க சார் மொத்தம் என்ற சொல் சொல்லியிருக்கு? வடையா பாருங்க, மொத்தம் என்ற சொல் சொல்லியிருக்கா? பாடசாலையிலிருந்து குறித்த 4 துறைகளுக்கும் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க என்று தானே சொல்லியிருக்கு. அப்படி என்றால் நாங்கள் வர்த்தக பிரிவுக்கு எத்தனை பேர், விஞ்ஞான பிரிவுக்கு எத்தனை பேர், மருத்துவ பீடத்துக்கு எத்தனை பேர், கலைப்பீடத்துக்கு எத்தனை பேர் என்று தானே நாங்கள் சொல்லணும். நீங்கள் என்னென்று மொத்தத்தை காண வலிக்கிறீங்களா? தனித்தனியே காண்கண்டா அது கட்டாயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. எங்கேயாவது தனித்தனியே காண்கன்னு சொல்லியிருக்காடா? இல்லை. அப்படி என்றால் இங்கே கேட்கப்படுவது எதை கேள்விடுது? மொத்தமாக இந்த 4 துறைக்கும் போன மொத்த மாணவர்கள் இந்த அப்போ மொத்தமாக இந்த 4 துறைக்கும் போனவர்கள்லாம் இந்த வட்ட வரைவை முழுமையாக ஆக்கிரமிச்சிருக்கேன். அப்போ மொத்தம் எத்தனை பாகை? 360 பாகையில் வகை குறிக்கிற மாணவர்கள் இந்த எண்ணிக்கை காணும். நேர்வீத சமன் 21 360 பெருக்கப்படும், 105 பிரிக்கும். அப்போ ஒரு மாணவனை குறிக்கிறது 5 பாகை, அது அந்த 5ஆல் நாங்கள் வெட்ட வேண்டியிருக்கும். 36ல் 7 முறை, அங்கால 2 முறை. அப்போ 72 மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. மொத்தமாக 72 மாணவர்கள். பாடசாலையிலிருந்து ஏனைய துறைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் 36 பேரெனின். அப்போ இந்த வட்ட வரைவில் கொஞ்சம் நான் தவறுதலாக நான் வாசித்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ நாங்கள் கதைச்சது இந்த 4 துறையையும் தெரிவு செய்யப்பட்டவர்களை தான் இந்த வட்ட வரைவு வகை குறிக்குது. எது? வர்த்தக பீடம், பாடசாலையில் ஒன்றில் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிய மாணவர்களின் விவரத்தை வட்ட வரைவு காட்டுதுன்னு தானே சொல்லியிருக்கு. ஒரு வருவோம் திரும்ப. பாடசாலையிலிருந்து ஏனைய துறைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை 36 பேர் எனின் ஏனைய துறை மாணவர்களையும் சேர்த்து வட்ட வரைவு வரைவதாயின் ஆரச்சிறையின் மைய கோணங்களை காண்க. இப்போ ஏனைய துறை என்றது பீடங்கள் இல்லாமல், அதாவது கலைப்பீடம், வர்த்தக பீடம், மருத்துவ பீடம் அப்படி என்று இல்லாமல் வேறு ஏதாவது தெரிவு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு ஐடியாவா இல்லை பிள்ளைகள். ஏனைய துறை என்ன தானே சொல்லியிருக்கு. ஸோ வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்க போனாக்கள் ஒரு 36 பேர் போயிருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக எத்தனை பேரை இப்போ வட்ட வரைவில் வகை குறிக்க போகிறோம்? ஏற்கனவே கேம்பஸ் போனாக்கள், அதாவது பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டாக்கள் எத்தனை பேரடா?
இப்போ புது வட்ட வரைவு வரைய போகிறோம். ஸோ மொத்த மாணவர்கள் இப்போ எத்தனை பேர்? 72ஓட இந்த 36 பேரையும் சேர்த்து ஒரு புது வட்ட வரைவு. இதுக்குள்ள ஒரு ஆக்களை கொண்டு வந்து உள்ளே சேர்க்க போகிறோம். உள்ளே சேர்க்க போகிறோம்னா மற்ற ஆக்கள் எல்லாம் சின்ன புரியும். அதான் விளக்கம். சரி, அப்போ சொல்லுங்க, 36 பேரை உள்ளே சேர்த்தா மொத்தம் இப்போ எத்தனை பேர்? 8, 108 பேரை நாங்கள் வகை குறிக்க போகிறோம். இப்போ ஒரு அட்டவணை என்னென்னா ஏற்கனவே அதே எண்ணிக்கை தான் பிள்ளைகள், தனித்தனியே எங்களுக்கு இருந்தால் நல்லா. நாங்கள் காணையில் வர்த்தக பீடம் தெரியும், விஞ்ஞான பீடம் நாங்கள் கண்டிருக்கலாம், மருத்துவ பீடம் காணணும், கலைப்பீடம் காணணும். இப்போ இதில் மருத்துவ பீடத்தின் எண்ணிக்கை நாங்கள் ஏற்கனவே கண்டிருந்தோம். நாங்கள் மருத்துவ பீடத்தில் எத்தனை பேர் தெரிவு செய்யப்பட்டவர்கள்? மருத்துவ பீடத்துக்கு 9 பேர் மருத்துவ பீடத்துக்கு அப்போ 9 பேர் மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்கடா, விஞ்ஞான பீடத்துக்கு எத்தனை பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கோம்? நீங்கள் நேரடியாக சொல்லாமன்னு நினைக்கிறேன். 45 பாகையில் 9 பேர் வகை குறிக்கப்பட்டிருக்கு, 18 பேர் விஞ்ஞான பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கோம். கலைப்பீடத்துக்கு நாங்கள் காணத்தான் வேணும், தனித்தனியே கண்டிருக்கத்தான் வேணுமோ தெரியல. ஆனால் இதில் சொல்லப்பட்ட கேள்வியின்படி மொத்தமாக தான் கேட்டிருக்கு. கலைப்பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் இந்த எண்ணிக்கை என்று பார்த்தோம்டா 105 பாகையில் ஒரு மாணவனுக்கான ஆரச்சிறை கோணம் எங்களுக்கு 5 பாகை என்று வருது. 105 பாகையில் 21 மாணவர்ண்டா 120 பாகையில் இல்லை 72இன் மூன்றில் ஒரு பங்குன்னு போட்டிருக்கலாம் இல்லையா? 21 தர 105, சாரி 21 தர 120, 21 தர 120 கீழ் 105. அதே சுருக்கல் தான் அடிக்கடி நாங்கள் வெட்டினது தான். இங்கே ஒரு முறை, இங்கே 5 முறை. ஸோ எத்தனை பேர்? 24 மாணவர்கள் கலைப்பீடத்துக்கு தெரிவு செய்திருக்கோம். இப்போவும் அதே ஆக்கள் தான். இப்போ எங்களுக்கு என்ன மாதிரி நாங்கள் வட்ட வரைவு வரைய போகிறோம்னா ஒவ்வொரு துறையையும் சொல்கிறேன். முதலாவது எங்களோட பழைய எந்த துறை அதே ஆர்டரில் போடுவோமே, வர்த்தக பீடம். வர்த்தக பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆக்கள் யார்? வர்த்தக பீடம் எத்தனை பேர்? வர்த்தக பீடத்துக்கு சொல்லப்பட்ட நம்பர் எத்தனை பேர் வர்த்தக பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்? 21 மாணவர்கள் வர்த்தக பீடத்துக்கு தெரிவு செய்கிறோம். அதே மாதிரி விஞ்ஞான பீடத்துக்கு எத்தனை பேர்? விஞ்ஞான பீடம் வரண்டா, விஞ்ஞான பீடமா? விஞ்ஞான பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆக்கள் 18 பேர். அதே மாதிரி மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆக்கள் 9 பேர். அதை விட வேறு என்ன பீடம் இருந்தது? கலைப்பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆக்கள், கலைப்பீடத்துக்கு நாங்கள் 24 பேர் இப்போ நாங்கள் கண்டு நாங்கள் இதை விட இப்போ மேலும் இந்த வட்டவரை நாங்கள் ஒரு புது வட்டவரை வரை போகிறோம். இதுக்குள்ள ஏனைய துறைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டாக்கள் என்று ஒரு 36 பேர் புதுசாக வர போறியும். இவ்வளவு பேரையும் கூட்டினா 108 பேர். அப்போ எங்களுக்கு இந்த கணக்குக்கு என்ன செய்யணும்னா ஒரு ஆளுக்கான ஆரச்சிறை கோணத்தை காண்றது தான் பொருத்தமான வழி. அப்போ மொத்தம் 108 பேரையும் 360 பாகையில் வகை குறிக்க போறேன். அப்போ ஒரு மாணவனுக்கான ஆரைச்சிறை கோணம் என்ன?
360 108ஆல் வகுக்கணும். எத்தனையால் வெட்டலாம்? 9ஆல் வெட்டலாம்னு நினைக்கிறேன். 9ஆல் இல்லை, கொஞ்சம் கூடவே வெட்டலாம். 9ஆல் வெட்டலாம். 9ஆல் வெட்டினா இங்கே 4 முறை சைபர் 40. இங்கே 9ஆல் வெட்டினா 12 ஆகுமாடா பாருங்கூடா. ஓ 12. திரும்பவும் ஒரு 4ஆல் வெட்டலாம். 4ஆல் வெட்டினா இங்கே ஒரு 3 முறை, அங்கே வந்து 4ஆல் வெட்டினா 10 முறை. ஸோ 10இல் 3, அதாவது 3.33 என்ற ஒரு பெர்சன்டேஜ் நாங்கள் 10இல் 3ஆல் பெருக்குவோம். ஒரு மாணவர் 21 மாணவர்களுக்கும் எவ்வளோ வேண்டா 10இல் 3ஆல் பெருக்கினா 21 மாணவர்களுக்கு நாங்கள் இப்போ வகை குறிக்க போகிற ஆரச்சிறை கோணம் 70 பாக. அதே மாதிரி 18 மாணவர்களுக்கும் 10இல் 3ஆல் பெருக்கினோம்டா இப்போ வகை குறிக்க போகிற ஆரச்சிறை கோணம் 60 பாகை. அதே மாதிரி 9 பேர், முதல் 9 பேருக்கு 90 பாகம் இல்லை 45 பாகம் வந்தது. இப்போ 45 வராது. ஏண்டா இப்போ ஏனையோர் உள்ளுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஏனையோருக்காக நாங்கள் கொடுத்ததால இவையிலேருந்து தான் எடுத்து கொடுத்துறாங்க. இப்போ அவைகளுக்கான ஆரச்சிறை கோணம் 30 பாகம். 24 பேருக்கும் 10இல் 3ஆல 3இல் 10ஆல பெருக்கினோம்டா வெட்டினா 8 ஆகும். என்னடா? ஓ 8 8 தர 10 80 பாகை தான் கொடுக்க போகிறோம். 120 பாகை கொடுத்தது இப்போ வெறும் 80 பாகை தான். ஏனையோர் 36 பேர். இப்போ 36 பேருக்குமாக நாங்கள் வரை குறுக்க போகிற ஆரச்சிறை கோணம் 12 12 தர சைபர் 120 பாகை அப்படின்னு வரப்போகும். கொஞ்சம் பெரிய கேள்வியா திரும்பவும் இந்த பகுதி ஒன்று பி கேள்வி கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதில் காரணம் என்னென்னா பிள்ளைகள், நாங்கள் ஒரு எக்ஸாம் பேப்பராக நாங்கள் முகம் கொடுக்கும்போது அது ஈஸியாக இருக்கணும்ன்றதுக்கோரம் இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் கடினத்தன்மையோடு போட்டிருக்காங்க. அதில் ஒரு பிழையும் இல்லை. பொதுவாக கேட்குறது எப்படியா இருக்குமெண்டா ஒரு ஆள் இந்த ஆரச்சிறை கோணத்தை கேட்பாங்க. கலைப்பீடத்துக்கான ஆரச்சிறை கோணம், புதிய ஆரச்சிறை கோணம் யாது அப்படின்னு மட்டும்தான் கேட்பாங்க. இது மொத்தமாக எல்லா வட்ட வரைவுக்கும் அனைத்து துறைகளுக்குமான ஏனைய துறைகளையும் சேர்த்து வரைவதற்கான மைய கோணங்களை காண்க, தனித்தனியாக காண வேண்டியா போச்சு. கூட்டி பாருங்க, கூட்டி பார்த்தா மொத்தம் 360 பாக வருமா வராதா? ரொம்ப கூட்டி பாருங்கூடா, 360 வருதான்னு பாருங்கூடா. இது 280 160 240 240 120 சரியா இருக்கு பாருங்க. 360 பாக வரும். சரி, அப்போ இந்தளவு தான் பிள்ளைகள் விட. சரி, புள்ளி சொல்கிறேன்னு ஒருக்கா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கணும். அதனாடி மேலே இருக்காங்களுக்கு 2 2 கொடுப்போம். அரைச்சிறை கோணம் காண்றதுக்கு செய்ய வழியோடு காண்றதுக்கு 2 மார்க்ஸ். அதே மாதிரி மாணவர்கள் இந்த எண்ணிக்கை 9 காண்றதுக்கு 2 மார்க்ஸ். மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை கேட்டது, தெரிவு செய்யப்பட்ட மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை கேட்டது, அதுக்கு 2 மார்க்ஸ். இப்போ புதுசான வட்ட வரைவு வந்து ஆரச்சிறை கோணம் காண சொன்னது. ஒரு மாணவனுக்கான ஆரச்சிறை கோணம் கண்டும் பெறலாம், ஒப்பிட்டு கொண்டும் பெறலாம். ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் கொடுத்து மொத்தமாக 5, 5ம் சரியன்னா 4 மார்க்ஸ் கொடுங்க. ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ் கழிங்கோ. ஒன்று சரிக்கு மார்க்ஸ் வராது, ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ் கழிங்கோ. மொத்தமாக உங்களுக்கு 10க்கு எத்தனை வந்திருக்கு அப்படின்றத போடுங்க. நான் ஏற்கனவே வட்ட வரைவு வரைஞ்சது, அதுக்குள்ளே புதுசாக 2 பேரை 3 பேரை சேர்த்துருக்கோம், அது உண்மைதான். ஆனால் 36 பேரை புதுசாக சேர்க்கிறது ஒரு புதிய கேள்வி. 36 பேரை புதுசாக சேர்க்கிறோம். இந்த வட்ட வரைவுக்குள்ளே இல்லாத ஆட்களை நாங்கள் திரும்ப இந்த வட்ட வரைவுக்குள்ளே புதுசாக ஆட்களை கொண்டு வரும்போது என்ன நடக்குமெண்டா பழசு மாறும். இது எக்ஸல்ல செஞ்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த வட்ட வரைவு உங்களுக்கு புரியும். ஒரு புதுசாக உள்ள ஒன்றை கொண்டு வரும்போது மற்ற ஆட்கள் இந்த அரைச்சிறை கோணம் குறைஞ்சு புதுசாளுக்கு அரைச்சிறை கோணம் கூடும். அடுத்த கேள்வி போமா. அஞ்சாவது கேள்வி நிகழ்தகவு தொடர்பான கேள்வி. மரவரி படம், மெய்யறி. பொதுவாக இப்போ அஞ்சாவது கேள்வி நான் சொன்னேன், உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த இது மேல் மாகாண பேப்பர் பார்க்க சொன்னான்னு நினைக்கிறேன். எங்களுக்கு பொதுவாக தொடைக்களி இப்போ இருக்கிற பேட்டர்னின் படி பார்த்தோம்னா தொடைக்களி பகுதி 2க்கு ஒட்டு மொத்தமாக தூக்கி கொடுத்துட்டாங்க. நிகழ்தகவை மட்டும் வச்சுக்கலாம். ஆனால் ஒரு காலத்துக்கு முன்னுக்கு வந்த பேப்பர்களில் இருக்குது பகுதி 1லையும் தொடை வந்தது. இப்போ வந்து பகுதி 1ல் தொடையை நுப்பாட்டி ஒட்டு மொத்தமாக நிகழ்தகவுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பேப்பருக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஒரு தொடை இருக்கிற மாதிரி கேள்வியை எதிர்பார்க்கலாம். சரி, கேள்விக்கு போமா. அஞ்சாவது கேள்வி. வகுப்பொன்றிலிருந்து உதவி திட்டம் ஒன்றிற்கு 5 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். உதவி திட்டத்துக்கு 5 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தெரிவு செய்யப்பட்ட ஐவரில் 2 ஆண்களும் 3 பெண்களும் அடங்குவர். அவர்களில் 2 போட்டிகள் நடத்தப்பட்டன. அவர்களுக்கு 2 போட்டி நடத்தப்பட்டது. தனித்தனியே முதலிடம் பெறும் ஒவ்வொருவருக்கும் பரிசு வழங்கப்பட இருக்கின்றது. முதலிடம் பெற ஆளுக்கு இப்போ முதலாவது போட்டியில் முதலாவது இடம் பெறவருக்கு பரிசு கிடைக்கும், ரெண்டாவது போட்டியிலே முதலாம் இடம் கிடைக்கிறவருக்கு பரிசு கிடைக்கும். ஒரு ஆளுக்கு தான். இதில் ஒரு ஆளுக்கு பரிசு, அதுல ஒரு ஆளுக்கு பரிசு, அதே டீம் தான். ஸோ ஒரே ஆளே அந்த 2 பரிசையும் எடுக்க முடியுமா முடியாதா? முடியும். ஒரே ஆளே அந்த போட்டிகள் 2 விதமான போட்டியாக எடுத்துக்கொள்வோம். ஏன்னா அப்படி என்று பார்த்தா ஒரே 2 பேருமே 2 போட்டியுமே விளையாட்டு தொடர்பான போட்டியாக இருந்தால் விளையாட்டில் கட்டிக்காரன் அந்த ரெண்டையுமே தட்டிட்டு போடுவான். ஒன்று விளையாட்டு தொடர்பான போட்டியாக இருந்தால் மற்றதை நாங்கள் வேறு ஏதாவது போட்டி என்ன மாதிரி கருதி கொள்வோம். ஏன்னா எல்லா போட்டியில் எவன் வெற்றி பெறதுக்குமான நிகழ்தகவு சமன் என்று எடுத்துக்கொள்வோம். ஏனென்றால் போட்டியை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுறதுக்கான நிகழ்தகவு சம நேர்தகவாக இருக்கணும் என்று அவசியம் இல்லை. யார் அந்த போட்டியில் பாண்டித்தியம் பெற்றவனோ அவன் வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு சமனானது. இது எழுமாறான வெற்றி கிடைக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்வோமா. 2 போட்டிகளிலும் பரிசு பெறுபவர்களை தரப்பட்டுள்ள நெய்யறியில் புள்ளடியிட்டு காட்டுக. 2 போட்டியிலையும் பரிசு கிடைக்கணும். முதலாவது போட்டியில ஆணில முதலாவது ஆளுக்கு பரிசு கிடைச்சி ரெண்டாவது போட்டியிலேயும் ஆணில முதலாவது ஆளுக்கு பரிசு கிடைக்கலாமா கிடைக்கலாதா?
கிடைக்கலாம். ஏனெண்டா அவருக்கு அதே ஆள் அதே வேறு வேறு போட்டியாக இருந்தாலும் அவர் அந்த போட்டியில் திரும்ப பரிசு பெற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அந்த நம்பர் போடையில் நான் அதை போட்டு விட்றேன்டாவா. ஆணில் முதலாவது ஆள், ஆணில் ரெண்டாவது ஆள், பெண்ணில் முதலாவது ஆள், மாறி போட்டுட்டேன், என்ன நம்பர் மாறி போட்டுட்டேன்டா. ஆணில் முதல 1 2 3, ஆண் பெண்ணில் ஓராதாள் ரெண்டாவது ஆள் மூன்றாவது ஆள். அதே மாதிரி இங்கே பெண்ணில் ஓராதாள் ரெண்டாவது ஆள் மூன்றாவது ஆள். எந்த விதமான பேரும் கிடைக்கலாம். ஆனால் இது சமநேர்தகம் உள்ளதோன்னு கேட்டால் இல்லை. ஏனெண்டா எங்களுக்கு அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. போட்டியில் யார் அந்த துறையில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு கூடவோ, அது இப்போ சில போட்டிகள் இருந்தால் பொம்பளை பிள்ளைகள் வெற்றி பெறதுக்கு சில போட்டிகள் சாதகமாக இருக்கும், சில போட்டிகள் ஆம்பளை பிள்ளைகள் வெற்றி பெறதுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சமநேர்தகம் உள்ளதென்று எடுத்துக்கொள்ளணும். ஏன் நெய்யறி என்றது சமநேர்தகம் உள்ள பேர்களுக்கு மட்டும்தான் நெய்யறியை கொண்டு நிகழ்தகவு சொல்லலாம். நெய்யறியை வச்சு கேட்டிருக்கேன்னா நாங்கள் சமநேர்தகம் உள்ளது அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். இரண்டு போட்டிகளிலும் ஒருவரே அதே ஆளே பரிசு பெறுவதற்கான நிகழ்ச்சியை கட்டமிட்டு காட்டி அதன் நிகழ்தகவை காண்க. இப்ப ரெண்டு விதமாக கேட்கலாம். ஒரே ஆக்கள், அதாவது ஒரே இனம், ஆணினம், இனம் என்று சொல்லக்கூடாது, ஒரே பாலினம். என்ன ஒரே பாலினம், ரெண்டுலேயுமே ஆண் வெற்றி பெறலாம், இல்லை ரெண்டுலேயுமே பெண் வெற்றி பெறுதலண்டா இதுலேயும் ஒரு 4 பேர், அங்கே ஒரு 9 பேர், 13 பேர். ஆனால் இங்கே கேட்ட கேள்வி எது? ஒருவரே அதே ஆள். ஒருவேளை முதலாவது ஆள் தான் பரிசு பெற்றிருந்தா ரெண்டாவதுலேயும் அதே ஆள் பெறுறது. இப்படி எத்தனை பேர் இருக்குடா? இப்படி ஒரு 5 பேர் இருக்கு. ஸோ அந்த 5 பேரையும் ஒரே கட்டத்தில் போடணும், தனித்தனியாக போடலாமோன்னு கேட்டால் இல்லை. என்னென்னா இது ஒரு தொடையோட சம்பந்தப்பட்ட கேள்வி பிள்ளைகள். இப்போ இது ஒரு ஏ என்ற நிகழ்ச்சி என்றா ஏ என்ற தொடைந்த மூலகங்கள் ஒரு வட்டத்துக்குள்ளான் வரணும். அந்த மாதிரி தான் ஏ ஏ ஏ என்ற 5 ஏ வட்டம் போடலாம். அப்போ ஒரே வட்டத்துக்குள்ள இது வட்டமோ சார்ன்னு கேட்டால் வட்டத்தை நெருக்கி கிறுக்கி வளைச்சு கிளச்சி போட்டிருக்காங்க. கட்டமிட்டு காட்டியன்னாலும் சரி, வட்டமிட்டு காட்டியன்னு தான் ஃபைனல் பேப்பரில் வருது. இவன் இங்கே கட்டமிட்டு காட்டியன்னு சொன்னாலும் வட்டமிட்டு காட்டி என்று உங்களோட ஃபைனல் பேப்பருக்கு வருது. ஸோ வட்டம் இங்கே வட்டம் என்று சொல்கிறதா வட்டம் தான். ஆனால் வட்டத்தை அப்படி ரப்பர் பேண்டை பிடிச்சி ஈச்சு கீச்சு போட்ட மாதிரி போட்டிருக்கேன். நான் சொல்கிற விளங்குதாடா? ஓகே. அப்போ நிகழ்தகவு என்ன பிள்ளைகள்? எத்தனையில எத்தனை சந்தர்ப்பம் ஒரே ஆளுக்கு பரிசு கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு? 25இல் 5 சந்தர்ப்பம். இப்போ கேள்வி என்னண்டா, இதை எளிய வடிவில் கொடுக்கலாமா கொடுக்கலாதா? இல்லை எளிய வடிவில் கொடுக்கத்தான் வேணுமா? இல்லை கொடுக்காட்டி கொடுக்கலாம், கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. நீங்கள் 25இல் 5 போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் எளிய வடிவில் கொடுத்தாலும் சரி, ரைட்டா? சில பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லப்படுதுன்னா எளிய வடிவில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அப்படி இல்லை, எளிய வடிவில் கொடுக்க வேண்டி வரும். சில நேரம் நெய்யறிய கொண்டு நாங்கள் அடுத்த கேள்விக்கு போனாலோ இல்லையெண்டா சமநேர்தகவற்ற மரவரிப்பட கணக்குகள் வரும்போதோ எளிய வடிவில் கொடுக்கறது உங்களுக்கு தேவை. சொல்லுங்க சிவா.
என்னென்ன சொல்றீங்க? நான் ரெண்டாவதுல போட்டிருக்கேன். புள்ளடியிட்டு காட்டுக தானே முதலாவது கேள்வி. இரண்டு போட்டிகளிலும் சரிதானே? இரண்டு போட்டிகளில் நீங்கள் கேள்வி அதில் ஒன்றும் போடையில் என்னன்னா சந்தேகப்பட்டுட்டீங்க. அங்கே கிடக்கு விட முதலாவது கேள்விக்கு விட இங்கே இருக்கு. சரியாம்மா சிவா? ஓகே. இரண்டு போட்டிகளிலும் ஒருவரே பரிசு பெறுவதற்கான நிகழ்ச்சியை கட்டமிட்டு காட்டி அதன் நிகழ்தகவை காண்க. இரண்டு போட்டிகளிலும் ஆண்களே பரிசு பெறுவதற்கான நிகழ்தகவை காண்க. ஆண்கள் ரெண்டுலேயுமே ஆண் தான் பரிசு பெறணும். அப்படி எத்தனை பேர் கிடக்கு? ரெண்டுலேயும் ஆண் பெறுறது. அப்படி ஒரு 4 பேர் இருக்கு. எத்தனையில 4 பேர்? 25இல் 4 பேர். ஸோ இது எளிய வடிவில் கொடுக்கல. இது 25இல் 4, 25இல் 4 தான். முதலாவது போட்டியில் இதில் அடுத்த கேள்வி போகுது, அது பி கேள்வி, அது ஏன்னு போட்டிருக்கு. முதலாவது போட்டி பரிசு பெறுபவர் ஓர் ஆண் அல்லது பெண்ணாக இருப்பதை காட்டுவதற்கான வரையப்பட்ட மறைவரிப்படத்தை நிகழ்தகவை எழுதி காட்டுக. இப்போ நாங்கள் சமநீர்தகவை எடுத்துக்கொள்வோம். 5 பேர் நாங்கள் அந்த போட்டிக்காக தெரிவு செஞ்சிருக்கிறோம். அது போட்டின்னு சொல்லையில் என்னென்னு சொல்லப்பட்டது, உதவி திட்டம் ஒன்றிற்கண்டு தான் சொன்னது. அந்த போட்டி கொடுக்க போகிறோம். அந்த அவைகளுக்கு ஒரு பரிசு கொடுக்குறத உதவின்னு சொல்லக்கூடாது, போட்டி தான் நடத்த போகிறோம். ஸோ 5 பேரை தெரிவு செஞ்சுருக்கிறோம். அதில் 3 பேர் பெண்கள், 2 பேர் ஆண்கள். ஆண்கள் 2 பேரும் 3 பெண்களும் இருக்கிறோம். ஸோ நான் இதில் முதல் போட்டியில் யார் வெற்றி பெறதுக்கான நிகழ்தகவும் சமன் என்று எடுத்துக்கொள்வோம். ஏன்னா இது எழுமாற்று நிகழ்ச்சி என்று எடுத்துக்கொள்ளணும் பிள்ளைகள். அது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய பகுதி. ரெண்டாவது நாங்கள் எழுமாற்று நிகழ்ச்சி என்று எடுத்துக்கொள்வோம். அதை வச்சு தான் மரவரி படம் செய்து நாங்கள். அப்போ ஆண் வெற்றி பெறதுக்கு என்ன நிகழ்தகவு இந்த முதலாவது போட்டியில்? முதலாவது போட்டியை மட்டும்தான் கதைப்படுது. 5ல் 2 சந்தர்ப்பம் ஆணாக இருக்கிறதுக்கும் முதலாவது போட்டியில் பெண்ணாக இருக்கிறதுக்கு என்ன நிகழ்தகவு? 5ல் 3 சந்தர்ப்பம் பெண்ணாக இருக்கிறதுக்கும் இருக்கும். ரைட், அது முதலாவது கேள்வி. ரைட், ரெண்டாவது கேள்வி, இரண்டாவது போட்டியில் பரிசு பெறுவதை காட்டும் மேலே உள்ள மரவரிப்படத்தை விரிவுபடுத்தி இரண்டு போட்டிகளிலும் ஒரு பெண் பரிசு பெறுவதற்கான நிகழ்வு எரிய வச்சு செஞ்சு அதே கணக்கை மரவரிப்படத்தை வச்சு ட்ரை பண்ணப்படுது. முதல் போட்டியில் ஆண் வெற்றி பெற்றாலும் ரெண்டாவது போட்டியும் திரும்பத்தான் வைபடுது. வெற்றி பெற்றால வெளியில விடையில. ஸோ திரும்பவும் ஆணும் வெற்றி பெறலாம் ரெண்டாவது போட்டியில, பெண்ணும் வெற்றி பெறலாம் இரண்டாவது போட்டியில. ஆண் வெற்றி பெறறதுக்கு 5ல் 2 சந்தர்ப்பம் வேண்டும், பெண் வெற்றி பெறறதுக்கு 5ல் சமநேதகவா எடுத்துக்கொண்டு 5ல் 3 சந்தர்ப்பம் என்று சொல்றேன். ஒருவேளை முதல் போட்டியில பெண் வெற்றி பெற்றிருந்தாலும் என்ற அடிப்படையில் கீறுறது தான் இந்த கிளை. பெண் வெற்றி பெற்றிருந்தாலும் முதல் போட்டியில ஆண் வெற்றி பெறறதுக்கு 5ல் 2 சந்தர்ப்பம், ரெண்டாவது போட்டியில பெண் வெற்றி பெறறதுக்கு 5ல் 3 சந்தர்ப்பம். ரெண்டு கிளை ஏன் சார் வருது? ஒரு கீறுனா போதும் தானேண்டா அது 4 விதமான பேர்கள் வரணும். ரெண்டு பேரும் ஆணாக இருக்கிறது இந்த கிளை, முதலாவது ஆள் ஆணாக இருந்து ரெண்டாவது ஆள் பெண்ணாக இருக்கிறது இந்த கிளை. முதலாவது ஆள் பெண்ணாக இருந்து ரெண்டாவது ஆள் ஆணாக இருத்தல், ரெண்டு பேரும் பெண்ணாக இருத்தல் என்ற மாதிரி இந்த கிளை போகும். ஸோ கேட்கப்பட்டது அந்த கேள்வி தான் கேட்டது. என்ன கேட்டது? இரண்டு போட்டிகளிலும் ஒரு பெண் பரிசு பெறுவதற்கான பெண்ணுக்கு கிடைக்கிறது. ரெண்டு போட்டியிலையும் பெண் பரிசு பெறுதல் எப்படி வரும்? முதலாவது போட்டியிலேயும் பெண் வெற்றி பெற்று இரண்டாவது போட்டியிலேயும் பெண் வெற்றி பெறணும். அப்பதான் ரெண்டு போட்டியிலையும் பெண் கிடைக்கும். ரெண்டு போட்டியிலையும் பெண் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு 5ல் 3 தர 5ல் 3. பகுதியை பின்ன வெட்டுறதுக்கு இருந்தால் வெட்டத்தான் வேணும் பிள்ளைகள், வெட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. பெருக்கி போட்டா 25ல் 9 சந்தர்ப்பம். ஆல்ரெடி இந்த கணக்கு நாங்கள் நெய்யரியாலையும் செஞ்ச கணக்கு. நெய்யரியால் செய்த அதே கணக்கை மரவரிப்படத்தால் செய்து பார்க்கணும். சமநேரக உள்ளதா இந்த ரெண்டு கணக்குக்குமே எடுக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது. சரி, புள்ளி திட்டத்தை சொல்கிறேன்னு கவனிச்சு கொள்ளுங்க பிள்ளைகள். நெய்யரியில் அனைத்து புள்ளடிகளையும் போடுறதுக்கு 2 மார்க்ஸ். கவனம், சில பிள்ளைகள் அச்சுக்கல்லையும் போடுங்கள். இந்த அச்சுக்கல்ல மேலேயும் புள்ளடி போடுற சில பேர் இருக்கிறாங்க. அப்படி இல்லை, 25 பேர் வரும். நெய்யரியில் புள்ளடி போட்டு காட்டுறதுக்கு 2 மார்க்ஸ். அதே மாதிரி தான் இந்த இது நிகழ்தகவை சொல்கிறதுக்கு கட்டமிட்டு காட்டுறதுக்கு 1 மார்க்ஸ், நிகழ்தகவை சொல்கிறதுக்கு 1 மார்க்ஸ், 2 மார்க்ஸ். ரைட். இந்த நிகழ்தகவை சொல்கிறதுக்கு 1 மார்க்ஸ் தான். ஆல்ரெடி அதே மாதிரி ஒரு கதை நிகழ்தகவுக்கு ஏற்கனவே கொடுத்தனாடி இந்த நிகழ்தகவுக்கு 1 மார்க்ஸ் தான் வரும். மொத்தமாக நெய்யரி கணக்குக்கு 5 மார்க்ஸ். மரவரி படத்துக்கு வருவோம் பிள்ளைகள். மரவரி படத்தில் இந்த கதையை இந்த கிளையை நாங்கள் பேறுகள் நிகழ்தகவு மட்டும்தானே போடுறது, அதனால 1 மார்க்ஸ் கொடுக்குறோம். சில சந்தர்ப்பங்களில் 2 மார்க்ஸும் கொடுக்கலாம். இங்கே 1 மார்க்ஸ் கொடுக்குறேன், ஏன்டா அங்கால 2 மார்க்ஸ் கொடுக்கணும். இதை ரெண்டையும் சரியாக்குறதுக்கு 2 மார்க்ஸ். இப்போ இதை வச்சுக்கொண்டு நிகழ்தகவு கேட்டது எங்கள் இரண்டாவது நிகழ்தகவு காண்றதுக்கு 2 மார்க்ஸ், பெருக்கணுமன்றதுக்கு 1 மார்க்ஸ், பெருக்கி வர்ற மொத்தமாக உங்களுக்கு இந்த நிகழ்தகவு கேள்விக்கு 10க்கு எத்தனைன்னு போடலாம். இப்போ பகுதி 1 ஏ முழுமையாக செஞ்சு முடிச்சிட்டோம். பகுதி 1 ஏயில் 1 தொடக்கம் 25க்கு 50க்கு எத்தனை அப்படின்றத போடுங்க. ரைட். அதே மாதிரி நாங்கள் காலையில் நடந்த வகுப்பில் பகுதி 1 பியில் 3 கேள்வி பார்த்துருக்கோம். பகுதி 1க்கு முதலாவது கேள்விக்கு என்ன, ரெண்டாவது கேள்விக்கு என்ன, மொத்தமாக 100க்கு உங்களுக்கு எத்தனை, பகுதி 1க்கு மொத்தமாக 100க்கு எத்தனை அப்படின்றத எனக்கு போட்டு விடுங்கன்னு நினைக்கிறேன். இல்லை.